ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் மருத்துவ குணம் வாய்ந்த உகாய் மரங்கள் காணப்படுகின்றன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கு பார்த்தாலும் அதிகம் காணப்படுபவை முள்வேலி மரங்கள் என்று சொல்லப்படுகின்ற கருவேல மரங்கள்தான். வறட்சி மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக இம்மாவட்டத்தின் பல இடங்களில் பிற மரங்கள் ஏதும் அவ்வளவாக வளர்வதில்லை. இந்த நிலையில் மிக அரிதான மருத்துவ குணம் வாய்ந்த உகாய் எனும் குறுமரங்கள் சில இடங்களில் காணப்படுவது ஆச்சரியமடைய செய்கிறது. ஆங்கிலத்தில் மெஸ்வாக் என அழைக்கப்படும் இம்மரங்கள் திருப்புல்லானி அருகில் மேலப்புதுக்குடி, தாதனேந்தல், நொண்டி கருப்பண்ணசாமி கோயில் உள்ளிட்ட சில இடங்களில் காணப்படுகின்றன. இவை சுமார் நான்காண்டுகளுக்கும் மேல் பழமையானவை என்று கூறப்படுகிறது. திருப்புல்லானியில் காணப்பட்ட உகாய் மரத்தினை அடையாளம் கண்டு கோயில் பணிக்காக வெட்டப்படுவதிலிருந்து காத்திருக்கிறார் பள்ளி மாணவி ஒருவர்.
நம்ம ஊர் வரலாறுங்கிற தலைப்பில் நாங்கள் நிறைய இதை ஆராய்ச்சி பண்ணோம். அந்த வகையில் எங்கள் ஊரில் பெரியவங்கள்ட்ட கேட்டேன், இது பெரியவங்கள்ட்ட வரலாறு கேட்டேன். அப்போ கேட்கையில் எங்கள் ஊர்லேயும் மூலிகை ம மூலிகை மரங்கள் இருந்திருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே நான் இந்த மரத்தை வந்து பார்த்தேன். பார்க்கையில் இந்த மரம் ஒரு மூலிகை ம இந்த மரத்தை எங்கள் ஸ்கூலில் போய் சொன்னேன். அவங்க இது ஒரு மூலிகை மரம்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் பார்த்தோம். பா இங்கே வந்து பார்க்கையில தான் இது ஒரு மூலிகை மரம்னு தெரிஞ்சிச்சு. இந்த மரத்தோட குச்சியை வச்சு நம்ம பல் துலக்குனா நம்ம வாய் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். சிறுநீரக கல்லுக்கு இது மிகச்சிறந்த மருந்து. இந்த மரத்தோட இது தாவரம் இது தெரியாமல் எங்கள் ஊரில் கோயில் கட்டுறதுக்காக பாதி கிளையை வெட்டிட்டாங்க. நாங்கள் இதை பற்றி தெரிஞ்சிட்டு உடனே வந்து இதை வெட்டாதீங்க, இது மூலிகை மரம் அப்படின்னு சொல்லி தடுத்தோம். தடுத்த அப்புறம் தான் இதை வெட்டாமல் வச்சுருக்காங்க. இதோட மூலிகை இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லாரும் அறிஞ்சு எல்லாரும் இந்த மரத்தை இந்த மாதிரி மரத்தை பாதுகாப்போம்.
இந்த உகாய் மரங்கள் வறட்சியான பாலை நிலத்து மரங்களில் ஒன்று. இம்மரத்தின் காய்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கின்றன. பூக்கள் சிறியதாக பசுமை படர்ந்த மஞ்சள் நிறத்திலும் இலைகள் முட்டை வடிவிலும் காட்சியளிக்கின்றன. இவை ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் பூக்கத் தொடங்கி மார்ச் ஏப்ரல் மாதங்களில் காய்க்கின்றன. இம்மரத்தின் இலைகளும் பழங்களும் சிறுநீரக கற்களை கரைக்கும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. இம்மரத்தின் வேரிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் குச்சிகள் பல் துலக்க பயன்படுத்தப்படுகின்றன. மெஸ்வாக் என்ற பெயரில் வரும் பற்பசை இம்மரத்தின் வேரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. உகாய் மரங்கள் பற்றி சங்க இலக்கியமான நற்றிணையில் குறிப்பிடப்படுகிறது. சங்ககால புலவர் ஒருவர் பெயர் உகாய்குடி கிழார். இவர் உகாய்குடி எனும் ஊரைச் சேர்ந்தவர். உகாய் மரத்தின் பெயரால் அவ்வூர் அமைந்துள்ளதாக நம்பப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உகாய் மரங்கள் மிக அபூர்வமாக ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை பகுதிகளில் காணப்படுகின்றன. பல ஆண்டுகளாக கடும் வெப்பத்தையும் வறட்சியையும் தாங்கி இம்மரங்கள் செழிப்பாக வளர்ந்து வருகின்றன. பல நோய்களை தீர்க்கும் மருந்தாக இம்மரத்தின் இலை, வேர், காய்கள், விதை ஆகியவை பயன்படுகின்றன. மருத்துவ குணம் கொண்ட இவ்வகை அரிய மரங்களை கடற்கரை பகுதிகளில் கருவேல மரங்களுக்கு பதிலாக நடவு செய்து அழிவிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.